Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வணக்கம், நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 10/10/2025 கோல்டோட பிரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வந்து கோல்டு வந்து இறங்கியிருக்குங்க. எல்லாருக்கும் ஹாப்பியான நியூஸ். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 165 ரூபா. இது ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டு ஒரு பெரிய இறக்கம்னு சொல்லி சொல்லலாம். எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா 5 ரூபா 10 ரூபா இறங்குது, ஆனால் வந்துட்டு எப்படி இறங்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட பிரைஸில் 165 ரூபா ஒரு கிராமுக்கு வந்து இறங்கியிருக்கு. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும் பார்த்தீங்கன்னா 3970 அப்படிங்கிற டாலரில் இருந்தது. ரொம்ப ஃபர்தராக 62 அப்படி மாதிரி போயிருக்கு. நைட்டு லோ பார்த்தீங்கன்னா 45 47 வரைக்கும் வந்தது. 3947. அது 4000 கட் பண்ண உடனே நல்லா இறங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த செல் பண்ணாங்க, நல்லா இறங்குனுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்பி நைட்டு ஏறி திரும்பி வந்துட்டு மேலே வந்துச்சு 3900 அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. 3990 90 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் திரும்பி காலையில் ஃபர்தராக கொஞ்சம் இறங்குனுச்சு. அதனால் வந்துட்டு நமக்கு வந்து இன்னைக்கு 165 ரூபா ஒரு கிராமுக்கு இறங்கியிருக்கு. ஆனால் சில்வரில் நான் எதிர்பார்த்த மாதிரி தான் நேற்று ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 ரூபான்னு ப்ளஸ் 3 ரூபா ஆயிடுச்சு. ஏன்னா வந்துட்டு அது வந்து மார்க்கெட் அப்படி தான் இருந்தது. ஏன்னா சில்வர் கோல்டு வந்து இறங்கியிருந்தாலும் சில்வர் வந்துட்டு அந்த அளவுக்கு இறங்கலை, அப்படியே வந்து ஸ்டேபிளாக இருந்தது. சில்வரும் வந்துட்டு நல்லா ஆகி போயிருக்கு. இன்னைக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 180 ரூபா சில்வர். ஓகேங்களா? போன வருஷம்லாம் இந்த ரேஞ்சில் வந்துட்டு 100 ரூபா 110 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இந்த வருஷம் 80 ரூபா 70 ரூபா ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. 110 ரூபாய்க்கு 70 ரூபா ரிட்டர்ன்ஸ், நல்ல ரிட்டர்ன்ஸ் தான் சில்வரும். ஓகேங்களா? அடுத்து கோல்டும் வந்துட்டு நல்ல ரிட்டர்ன்ஸ் தான். இன்னைக்கு ஒரு கொஞ்சம் இறங்கியிருக்கு. இறங்க இறங்க சான்ஸை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் செபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் வந்து கோல்டு வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 165 ரூபானா ஒரு 2 நாள் ப்ரைஸ் வந்து ஒரு நாள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கு மார்க்கெட், அவ்வளோதான். பார்ப்போம் இன்னும் ஃபர்தராக வந்துட்டு அந்த $4060 வச்சு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கப்புறம் என்னன்னா $4000 வந்து கட் பண்ணால் கொஞ்சம் மேலே ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு $4060 கட் பண்ணால் திரும்பி மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதுக்கு நடுவுலன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக இங்கேருந்து வந்துட்டு 3950 கட் பண்ணணும். அடுத்து வந்து 3920, அதுக்கப்புறம் வந்துட்டு 3900, அந்த மாதிரி கட் பண்ணால் கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு ஆமாம் வின்சி ஜோய் 165 ரூபா. ஆமாம் இறங்கியிருக்குங்க, இறங்கியிருக்கு. கோல்டு இன்னைக்கு இறங்கியிருக்கு, நல்லாவே இறங்கியிருக்கு. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரேட் வந்துட்டு இன்னைக்கு வந்து 11,260 ப்ரோ. 65 11, ஆமாம் 260, 11,260. சில்வர் வந்துட்டு 180 ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்குது ரெண்டும். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரோ கோபிநாத் ட்ரேடர்ஸ் சொல்லுங்கள் ப்ரோ. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.